RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவாமி ஐயப்பன் பிறந்த புண்ணியஸ்தலம் பம்பை, சுவாமி கிருஷ்ணன் பிறந்த புண்ணியஸ்தலம் மதுரா, சுவாமி வள்ளலார் பிறந்த புண்ணியஸ்தலம் மருதூர். அதே போல நம்ம தமிழ் கடவுள் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் பிறந்த புண்ணியஸ்தலம் ராமானுஜபுரம். இந்த ராமானுஜபுரத்துக்கு தான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த புண்ணியஸ்தலம் எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா virudhunagar மாவட்டம் aruppukottai தாலுகால இருக்கு. இந்த virudhunagar பாராளுமன்ற தொகுதியில நம்ம ராமானுஜபுரம் தொகுதியும் சேர்ந்துதான் வந்திருக்கு. இந்த தொகுதி மக்கள் வந்து கேப்டன் மேல எவ்வளவு பாசம் வச்சிருக்காங்க, அவருடைய பையனுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க, வேற கட்சி தலைவருக்கு ஏதாவது ஆதரவு இருக்கா என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம இந்த தொகுதி பக்கம் நிலவரத்துக்கு வந்திருக்கோம். வாங்க போய் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க எந்த ஊருமா?
ராமஞ்சோரம்.
இந்த ராமானுஜபுரத்துல யாரும்மா பிறந்திருக்கா?
விஜயகாந்த்.
விஜயகாந்த். விஜயகாந்தோட சொந்த ஊர் தான் நீங்க. உங்களோட சொந்தக்காரங்களாம் விஜயகாந்த் சார் அண்ணன் அம்மா.
ஆமா, அண்ணன் தான் எனக்கு, அண்ணன் முறை தான் வேணும். ம்.
சரிம்மா, இப்ப virudhunagar தொகுதியில 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமா.
இந்த தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. ராதிகா சரத்குமார், அப்புறம் விஜயகாந்த் சார் பையன், அப்புறம் மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க.
ம். ம்.
இந்த தொகுதியில யாருமா வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
எங்க அண்ணன் மகன் தான் விஜயகாந்த் மகன் தான்.
விஜயகாந்த். இப்போ உங்க ஊர் ஃபுல்லாமே விஜயகாந்த் சார் தான் பையன்.
ம். ஆமா,
விஜயகாந்த் சார் நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
தொகுதி வந்து உங்க ஏரியாவுக்கு வந்திருக்காங்க
நானே கை கொடுத்துருக்கேன். ம், வந்திருக்காங்க. கல்யாணம் முடிச்ச புதுசுல இங்கே தான் வந்தாங்க.
அப்படிங்களா?
ம்.
அப்புறம் அந்நியார் பிரபாரம் வந்திருக்காங்க.
அண்ணிய வந்தாங்க.
குழந்தைகள் எல்லாம் சின்ன பிள்ளைகள் ஓ,
ஆஹா, அப்பெல்லாம் வரல. கல்யாணம் முடிச்ச மறுநாள் வந்ததோட சரி.
வந்ததுக்கப்புறம் சொல்றாங்க.
ஆமா, அதுக்கப்புறம் ரோட்ல போறப்ப பார்த்து.
இந்த வேலை ஓட்டு போகும்போது பாக்குறாங்க.
ஆமா.
சரி, இந்த தொகுதியில இப்ப பிரபாகரன் சார் வர வாய்ப்பு இருக்காமா உங்க ஏரியால? நீங்க ஓட்டுகள்லாம்
தெரியல. மேக்சிமம் இவர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எனக்கு தோணுது.
விஜயகாந்த் சார் பையன்.
விஜயகாந்த் சார் மகன்.
2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
சரிங்க சார்.
இதுல virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
சரிங்க சார்.
விஜயகாந்த் சார் பையன், ராதிகா சரத்குமார், அப்புறம் மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க.
சரிங்க சார்.
யாரு வெற்றி பெறுவான்னு நினைக்கிறீங்க?
விஜயபிரபாகரன் வெற்றி பெறுவார் சார்.
விஜய் பிரபாகர்.
நாங்கள் அவருக்கு தான் போடுவோம்.
விஜய் பிரபாகரன் தான் ஓட்டு போடுறோம். ஜெயிக் சார்
அவர் எங்கள் ஊருக்காரர், அதனால போடுவோம்.
உங்க ஊருக்காரனால விஜய் பிரபாகரன்.
ம், சரி, நன்றி சார்.
வணக்கம். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தலில் virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
வணக்கம் சார்.
ராதிகா சரத்குமார், manickam tagore, விஜயகாந்த் சார் பையன் போட்டிடுறாங்க. யாருக்குமா வெற்றி வாய்ப்பு அதிகம்?
விஜயகாந்த் சார் தான் போடுவோம்.
எதுக்குமா?
அவர் இந்த ஊருக்காரு, எங்கள் ஊருக்காரு, எங்கள் ஊர் பக்கத்து ஊருக்கு.
அதனால உங்க ஊருக்காரனால கேப்டன் பையன் தான் ஓட்டு அதிகம்.
ஆமாம் சார், ஆமாம், அவருக்கு தான் போடுவோம்.
ரைட். வணக்கம். இப்ப 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
வணக்கம் சார். ம்.
நம்ம virudhunagar தொகுதியில விஜயகாந்த் சார் பையன், ராதிகா சரத்குமார், அப்புறம் இவங்க மாணிக்கத்தார் போட்டிடுறாங்க.
ம். மாணிக். ம்.
யாருமா ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு?
விஜயபிரபாகரன் சார்.
சார் அதிகமா இருக்கு.
ஆமாம்.
உங்களுக்கு அவர் என்னமா வேணும்? விஜயகாந்த் பிரபாகரன் உங்க ரிலேட்டிவ் தான், தம்பி முறை வேணும்.
தம்பி தம்பி. ஆமாம்.
இந்த ஏரியா ஃபுல்லாமே விஜயகாந்த் சார் பையனுக்கு அதிகமா வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆதரவு கட்டாயம் இருக்கு சார். இருக்கு இருக்கு.
உங்க ஆதரவுமா விஜய் பிரபாகரன் தான்.
ஆ, இருக்கு சார், இருக்கு.
சரி, வணக்கம்மா.
சரி சார்.
வணக்கம் சார்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் virudhunagar தொகுதிக்கு வந்திருக்கு. இப்போ அந்த தொகுதியில் 3 பேர் போட்டிடுறாங்க. விஜயகாந்த் சார் பையன், அப்புறம் ராதிகா சரத்குமார், அப்புறம் manickam tagore போட்டிடுறாங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்குமா இருக்கு?
கண்டிப்பாக விஜய் பிரபாகரனுக்கு இருக்கு சார்.
விஜய் பிரபாகரன் இருக்குமா?
அவங்க எங்கள் ஆளுங்க, இந்த ஊருக்காரவங்க, நல்லது செய்வாங்கன்னு நம்புகிறோம்.
ம். ஓ, உங்களுக்கு சொந்தக்காரமாரா விஜயகாந்த் பிரபாகரன் உங்களுக்கு சொந்தக்காரன்.
ஆமாம், சொந்தம் தான் சார். ஆமாம், எங்கள் சொந்தக்காரவங்க தான்.
இப்போ இந்த ஏரியா ஃபுல்லாமே விஜயகாந்த் சார் பையனுக்கு செல்வாக்கு இருக்காமா?
கண்டிப்பாக செல்வாக்கு இருக்குது சார்.
உங்கள் ஊருக்காரங்க ஃபுல்லாமே ஓட்டு மேக்ஸிமம் போடுற வாய்ப்புகள் இருக்குது.
போடுவாங்க, போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க.
Okay okay. வேறு இந்த ஊருக்கு அவரை பார்த்துருக்கீங்களா? உள்ள ஊர் வந்திருக்காங்க.
பார்த்துருக்கோம் சார். இப்போ கூட ரீசெண்டாக வந்துட்டு போனாங்க.
வந்திருக்காங்க.
ம்,
அப்போ இந்த ஏரியா ஃபுல்லாமே கேப்டனுக்கு ஒரு ராமானுஜபுரம் தொகுதி ஃபுல்லாமே மக்கள் ஃபுல்லாமே கேப்டனுக்கு வாய்ப்புகள் உண்டு,
கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது, போடுவாங்க. போடுவாங்க சார், போடுவாங்க, கண்டிப்பாக போடுவாங்க. இந்த ஊருக்காரவங்க அவங்கள கண்டிப்பாக ஆதரிப்பாங்க.
ஆதரிப்பாங்க. கேப்டனுக்கு ஆதரவு உண்டு. கேப்டன் பையனுக்கு இந்த ஏரியாவுக்கு எப்பயுமே ஆதரவு உண்டு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக செய்வாங்க சார்.
அக்கா வணக்கம்.
ம், வணக்கம் சார்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ம் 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 ம்
இதில் வந்து 3 பேர் போட்டிடுறாங்க. ராதிகா சரத்குமார், அப்புறம் விஜயகாந்த் சார் பையன், அப்புறம் வந்து manickam tagore போட்டிடுறாங்க. இந்த 3 பேர்ல இந்த தொகுதியில் virudhunagar தொகுதியில் வெற்றி பெற யாருக்குமா வாய்ப்பு அதிகமாக இருக்கு?
சார், விஜயபிரபாகரன் சொல்லிக்கிறோம். ஆமாம், அப்படி சொல்லக்கூடாதுல்ல, அது வேற.
ம், சரி.
ஏன்னா அவருக்கு வந்து இப்போ ஃபஸ்ட்டு டைம் நிற்கிறதுனால ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம்.
ம், வாய்ப்பு.
ஆமாம், நாங்கள் இந்த ஊர் தான் சார்.
நீங்க எந்த ஊருமா? ராமானுஜபுரம்.
ஆமாம்.
சரி, இப்போ உங்க ஊர் ஃபுல்லாமே உங்க ஊருக்காரங்க பிரபாகரன் சார், கண்டிப்பா அதுக்காகவே வாய்ப்புகள் கொடுப்பீங்களாம்மா?
ம், ஆமாம் ஆமாம், அதுக்காக வாய்ப்பு கொடுப்போம் சார்.
கண்டிப்பா கொடுப்பீங்க.
கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
உங்க ஏரியா ஃபுல்லா
கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம், வாய்ப்பு கொடுப்போம், வாய்ப்புகள் உண்டு.
விஜயகாந்த் சார் பையன் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆமாம்.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் என்னாச்சு?
என் பேர் பெருமாள் சார்.
நீங்க எந்த ஊர்?
நான் ராமானுஜபுரம் சார், கேப்டனுடைய ஊர் தான்.
ராமானுஜம் கேப்டனுடைய ஊர்.
ஆமாம் சார்.
இப்போ நம்ம virudhunagar தொகுதியில் பார்த்தீங்கன்னா 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம் சார்.
விஜயகாந்த் சார் பையன், அப்புறம் ராதிகா சரத்குமார், மாணிக்கத்தார்.
ராதிகா சரத்குமார். ஆமாம் சார்.
உங்களுடைய ஆதரவு யாருக்குனாச்சு?
நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே விஜயகாந்த் கட்சியிலேருந்து தான் சார். ரசிகர் மன்றத்துலேருந்து வந்துக்கிட்டு இருக்கோம் சார்.
சரிங்க,
நான் வந்து விஜயபிரபாகரன் தான் சார் சப்போர்ட்டு.
சப்போர்ட்டு.
ஆமாம் சார்.
உங்கள் ஊர் இப்போ இந்த ராமானுஜபுரம் உங்க கேப்டனுடைய ஊர் எல்லாருக்கும் நிறைய சப்போர்ட்டு.
ஓட்டு அவருக்கு தான் சார் ஓட்டு போடுறது. ஆமாம் சார், ஆமாம் சார். அதாவது எல்லாருமே கேப்டனுக்கு தான் சார். கேப்டன் பையனுக்கு தான் கண்டிப்பாக ஓட்டு போடுவோம் சார்.
கேப்டன் தான். ஓ, கேப்டனுக்கு நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்களா?
கண்டிப்பாக சார். நம்ம ஊருக்காரர் சார்.
ஆ
நம்ம ஊருக்காரருக்கு நம்ம சப்போர்ட் பண்ணாமல் யார் சார் சப்போர்ட் பண்ணுறது?
ஆ.
அது மட்டும் இல்லாமல் virudhunagar மாவட்டம் ஃபுல்லாகவே அவருக்கு வந்து நல்ல இது வாய்ப்பு இருக்குது சார்.
ஓ, கேப்டனை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
ம், வந்திருக்காங்களா?
நான் சிவப்பு மல்லி படத்துலேருந்தே பார்த்துருக்கேன் சார்.
பார்த்துருக்கீங்க.
அந்த படம் ரிலீஸ் ஆகிறப்பவே நம்ம ஊருக்கு வந்திருக்காரு சார்.
இப்போ அந்நியர் வந்து உங்கள் ஊருக்கு வந்து ஏதோ உதவி பண்ணிட்டு போனாங்கன்னு கேள்விப்பட்டோம். பெருமாள் கோயிலுக்கு
இப்போ கூட நம்ம புரட்டாசி சனிக்கிழமைக்கு வந்தாங்க சார்.
வந்தாங்க,
ஆமாம், இப்போ பையன் விஜயபிரபாகர் கூட வந்தாங்க சார். இப்போ ஆமாம், 2 வாரத்துக்கு முன்னாடி வந்தார் சார்.
வந்திருந்தாங்க. வந்திருந்தாங்க.
ஆமாம் சார்.
உங்கள் கோரிக்கை எல்லாம் சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம், சொல்லியிருக்கோம் சார். எல்லாம் நிறைவேற்றி தரோம்னு சொல்லியிருக்காங்க சார்.
நிறைவேற்றி சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஓ, சரி சொல்லியிருக்காங்க.
ஒரு கல்யாண மண்டபம் கூட கட்டித்தரதா சொல்லியிருக்காங்க சார். ஆமாம் சார்.
Okay okay. அப்போ இந்த தொகுதி உங்கள் ராமநாதபுரம் ஃபுல்லாமே கேப்டனுக்கு
ராமானுஜபுரம் மட்டும் இல்லை சார், கண்டிப்பாக அந்த virudhunagar தொகுதி ஃபுல்லாகவே அவருக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது சார்.
வாய்ப்புகள் இருக்கு.
ஆமாம் சார்.
அண்ணாச்சி, நீங்கள் வேற கோரிக்கை எதுவும் வைக்கிறீங்களா?
ஆமாம் சார். எங்கள் அந்நியார் அவங்கள்ட்ட ஒரு கோரிக்கை சார்.
சரி அண்ணாச்சி.
இப்போ கேப்டனுடைய பிறந்த ஊரில் வந்து அவருக்கு வந்து ஒரு மணிமண்டபம் மாதிரி கட்டி கொடுத்து அவருடைய பிறந்த நாளைக்கு நினைவு நாளைக்கு வந்து இந்த ஊரில் ஒரு அன்னதானம் போடணும் சார்.
ஆ ம்
ஏன்னா அவர் வந்து எல்லாருக்குமே சாப்பாடு போடுறதுல வந்து ரொம்ப இதாக இருப்பார் சார். ஒருத்தங்க பசியோடு வர்றாங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்கள சாப்பிடாம அனுப்ப மாட்டார் சார்.
ம் ம் ம்
ஏன்னா அவங்க ஷூட்டிங் பார்ட்லேயே வந்து அவரே எல்லாருக்குமே எல்லா ஒர்க்கர்ஸுக்குமே சாப்பாடு போடுறது நானே நிறைய இடத்துல பார்த்துருக்கேன் சார்.
ம்
அப்படின்றப்ப இந்த நம்ம ஊரில் அவர் பிறந்த ஊரில் அவர் பிறந்த நாள் நினைவு நாளுக்கு மட்டும் இல்லாமல் ரெகுலராகவே ஒரு 100 பேருக்காவது ஒரு சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கணும் சார்.
ம் ஓ,
அதுக்காக ஒரு மணிமண்டபம் மாதிரி அமைச்சு கொடுத்து அதுக்கு ஏதாவது ஒரு அந்நியாரை வந்து ஒரு வழிவகை செஞ்சு கொடுக்கணும் சார் எங்களுக்கு.
3 வேளையுமே இந்த ரோட்ல வர்றவங்க போறவங்க இந்த ஊர்ல வந்து சாப்பிட்டு போற மாதிரி அவர் பிறந்த ஊர்ல ஒரு நினைவு மண்டபம் அன்னதானம் கூட அமைக்கணும்னு கோரிக்கை வச்சுருக்கீங்க.
அந்த மாதிரி இருக்கணும் சார். ஆமாம் சார், கண்டிப்பாக சார்.
சரி, அது கண்டிப்பா அது அந்நியார் அவர்களுக்கு நாங்கள் அந்நியார் அவர்களுக்கு செல்ற மாதிரி நாங்கள் வந்து சொல்றோம்.
நிறைவேற்றி கொடுக்கணும் சார் அவங்க எங்களுக்கு. சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார், சரிங்க சார்.
ரொம்ப நன்றி ஐயா. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாம்
இதுல virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க. நம்ம விஜயகாந்த் சார் பையன், ராதிகா சரத்குமார், manickam tagore போட்டிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
இந்த 3 பேர்ல யார் யார் ஜெயிக்கிற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
வாய்ப்பு அதிகமாக விஜயகாந்துக்கு தான்.
விஜயகாந்துக்கு.
ஆமாம்,
நீங்க சொந்த ஊர் ஏரியா உங்களுக்கு?
இதுதான் இந்த ராமானுஜபுரம் தான்.
ராமானுஜபுரங்கிறது கேப்டன்
நம்ம விஜயகாந்த் அவங்க அப்பா ஊர். அவங்க அப்பா விஜயகாந்த் மதுரையில் பிறந்தாரு.
அப்பா ஊரு. ஓகே.
என்ன அவங்க அப்பா இங்கே இருந்தவர்,
அவர் பூர்வீகம் ஃபுல்லாமே இங்கே தான்.
இங்கே தான். அதான் அழகிரிசாமி.
அவங்க அப்பா பேரியா, அம்மா பேரியா?
அம்மா பேர் காலேஜ் பேர் ஏட்டி? ஆ
ஆண்டாள்.
இல்லை, ஒரு மெடிக்கல் காலேஜ் பேர் வச்சிருக்காரு. அது பேர் மறந்து போகிறாங்க.
சரி. அப்ப அவங்க பூர்வீக முன்னோர்கள் எல்லாமே இங்க virudhunagarல இது ராமானுஜபுரம் தான், ராமானுஜபுரத்துல இருந்திருக்காங்க.
இங்கே ராமானுஜத்தில் இருந்திருக்காங்க. ஆமாம். ம்.
ஓ, விஜயகாந்த் சார் பார்த்துருக்கீங்களா ஐயா?
ஆ, பார்த்துருக்கேன்.
பார்த்துருக்கீங்க. இப்போ அவங்க வீட்டுக்காரங்க அவருடைய ஒய்ஃப் இங்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா?
ஆ, இப்போ சமீபத்தில் வந்தாங்களே, வந்து குரு பூஜை அன்னைக்கு எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினாங்க, எல்லாம் செஞ்சாங்க, சாமி கும்பிட்டாங்க.
சரி, பண்ணாங்க. ஓகே.
அவங்க கட்சி கொடிமரம் அங்கே ஊண்டியிருக்காங்க.
ம், அவங்க இடத்துல கோச்சு.
அவங்க இடத்துல ஊண்டியிருக்காங்க.
Okay okay.
ஆமாம்.
அப்போ இந்த ஏரியா ஃபுல்லாமே ராமானுஜர் ஃபுல்லாமே விஜயகாந்த் சாருக்கு
விஜயகாந்த் உறுதியாக இருக்கும்.
அந்த தொகுதி ஃபுல்லாமே நீங்க கேப்டனுக்கு தான் ஓட்டு.
ஆமாம் ஆமாம், அதில் உறுதி.
ஓ, உறுதி தான்.
ஆமாம் ஆமாம், விஜயகாந்த்.
நீங்களும் கண்டிப்பா ஓட்டு போடுவீங்க. முடியலாட்டியும் கண்டிப்பா கஷ்டப்பட்டா போய் போட்டு வந்துடுவீங்க.
நான் பக்கத்தில் தான், நான் போயிட்டு வந்துடுவேன்.
போயிட்டு வந்து ஓட்டு போட்டு விட்டுருவீங்க.
ஆமாம், வேற ஒன்றும்.
சரியா,
அவருக்கு செல்வாக்கு இருக்கு இங்கே.
செல்வாக்கு இருக்கு கேப்டன் பையனுக்கு.
ம்.
ம். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இந்த தொகுதி virudhunagar தொகுதியில இருந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதாவது நம்ம virudhunagar விஜயபிரபாகரன் சாரும் அப்புறம் manickam tagore, ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க. உங்களுடைய ஆதரவு யாருக்கா?
இந்த ஊரை பொறுத்த மட்டுக்கும் அவர் பிறந்த ஊர், சொந்த ஊர். எங்கள் இது பூராமே அவர் கேப்டனுக்கு தான் ஆதரவு ஆதரவு.
ஆதரவு.
அதுவும் போக இப்போ அவர் அலைன்ஸில் வேற நிற்கிறாரு.
ஓகே.
அதனால மேக்சிமம் இங்கே ஓட்டு பூரா அங்கே விழும் கண்டிப்பாக.
ஓ, இப்போ உங்க ஊர்ல ராமானுஜர் ஓட்டு ஃபுல்லாமே முரசுக்கு தான் விழுவும்.
அவன் முரசு ஃபுல்லாகவும் சொல்ல முடியாது, மேக்சிமம் ஃபுல்லாகவே கிடைக்கும் எல்லாமே.
ஃபுல்லாமே முரசுக்கு தான், முரசுக்கு தான் ஆதரவு எல்லாமே விழுகுது.
முரசுக்கு தான் ஆதரவு.
Okay okay. நீங்க இப்போ விஜயகாந்த் சார் பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
ஆ,
அவர் கல்யாணம் முடிச்ச உடனே ஊருக்கு வந்தார்.
சரி.
பிரேமலதா கல்யாணம் முடிச்ச உடனே ஊருக்கு வந்தார்.
ஆ,
அதை விட என்னன்னா அவங்க அப்பா இருக்கிறது எனக்கு தெரியும்.
ஓ,
ஆரம்பத்திலேயே இந்த ஊர் இந்த பெருமாள் கோயிலில் புரட்டாசி கடைசி அன்னைக்கு அன்னதானம் சொல்லி போட ஆரம்பிச்சதே வந்து அவர்தான்.
ம், ஆ,
அதனால சுத்தி இருக்கிற ஊர் கிராமம் பூரா வந்து இங்க சாப்பிடுவாங்க. இப்பயும் அது நடந்துகிட்டு தான் இருக்கு.
இருக்கு.
ஆமாம், அவங்க தான் முத முத அரிசி கொடுத்து எல்லாமே. அவர் அப்பா வந்து இங்கே சாமி கும்பிட்டு அவருக்கு பரிவட்டம் எல்லாம் பண்ணி எல்லா வேலையும் அவர் பண்ண அந்த பழக்கம் இது வரைக்கும் இந்த கோயிலில் பெருமாள் கோயிலில் நடந்துட்டு இருக்கு.
நடந்துட்டு இருக்கு.
ஆமாம்,
அப்ப விஜயகாந்த் சாருக்கு முன்னாடி அவங்க அப்பா என்ன பண்ணாரோ அதுதான் விஜயகாந்த் சார் இப்ப பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அப்படிதானே? எல்லாத்துக்குமே அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
அன்னதானம் பண்ணிட்டே இருக்காரு.
அப்ப அவங்க பரம்பரை பரம்பரையே கஷ்டப்படுற மக்கள் ஏழைகளுக்கு சாப்பாடு போட்டுட்டே இருந்திருக்காங்க.
அவர் ஆரம்பத்துல இருந்து கோயிலுக்கு அவங்க அப்பா வந்து ஆரம்பிச்சாரு. நான் அந்த மாதிரி மதுரைக்கு பிழைக்க போறேன் அப்படி சொல்லிட்டு போனாக்கா அது நான் சாப்பாடு போடுவேன்.
ம். ம். ஓ.
அதே மாதிரி நடந்துகிட்டே இருக்கு, இது வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
ஓ.
ஊரால கொஞ்சம் கேட்பானாலும் நம்ம ஊர் மக்கள் வந்து அவர் இதை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள் எல்லாம் சேர்ந்து அதை ஆரம்பிச்சுட்டு தான் இருக்கோம்.
அந்த இதை பரம்பரை. ஓகே. ஆ.
இப்போ பண்ணிட்டு தான் இருக்கோம்.
ஓகே. ம்.
சமீபத்தில் பிரேமலா தான் வந்தாங்க.
ஆ.
ஒரு புரட்டாசி சனிக்கிழமை வந்து சாமி கும்பிட்டுட்டு அன்னதானம் அவங்களே எல்லாருக்கும் சாப்பாடு போட்டாங்க.
ஓகே. ம். ஓகே. ஆ.
நம்ம பண்ணி இப்போ ரீசெண்டாக பையன் வந்து சாமி கும்பிட்டு போயிருக்கான். இந்த பிரசாரத்துக்கு நல்லா ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு.
போயிருக்காப்புல. ஓகே.
ஆனால் கண்டிப்பாக அவர் தான் வருவார்.
அப்போ பிரபாகரன் வாய்ப்புகள் அதிகம், ராமானுஜபுரத்தில் அதிகமாக வாய்ப்பு இருக்கு.
அதிகம் அதிகம் இருக்கு.
இந்த ஊர்ல பிறந்ததை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? கேப்டன் சார் வந்து உங்க ஊருக்காரர் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ இதா இருக்கு?
அது சந்தோஷம் இல்லை சார், என்ன இருந்தாலும் இப்போ எப்போ இங்கிட்டே ஆனந்தி வேலை இப்போ விஜயகாந்த் வந்தாலே யார் வந்தாலும் நின்று நிற்பார், நின்று அவரை பார்த்து போயிடுவார்.
ஆ. ஓ.
இது சந்தோஷம் இல்லை சார். நம்ம ஊருக்காரர் வந்து இதில் நிற்கிறாங்க, ஆதரவு தரணும்னு சொன்னா அதுதான் முக்கியமான விஷயம்.
விஜயகாந்த் சார் ஒரு பெருமை தான் உங்களுக்கு, உங்க ஊருக்காரர் அப்படின்னு.
பெருமை தானே. ஆமாம், நாங்கள் தான் இந்த கொடி கம்பம்லாம் தூக்கிட்டு போய் ஊர்னா செஞ்சோம். எல்லா வேலையும் பண்ணியிருக்கோம் சார். நம்ம ஊருக்காரன்னு சொல்லிட்டு ஒரு ஆதரவு எப்பயுமே இருக்கும்.
ஆதரவு கண்டிப்பா இருக்கு.
ஆமாம்.
அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
இந்த 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு. இந்த virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டி போடுறாங்க.
சரி. ஆ.
நம்ம விஜயகாந்த் சார் பையன், ராதிகா சரத்குமார், manickam tagore.
ம்.
இந்த 3 பேர்ல யாருனாச்சு வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகம்?
வெற்றி பேரை போட்டு அது ஜாதிக்காரனுக்கு தான் ஓட்டு போடுவேன், வேற யாருக்கும் போட மாட்டேன்.
சரி சரி.
விஜயகாந்துக்கு தான் போடுவேன்.
விஜயகாந்துக்கு தான் போடுவீங்க.
ஆமா ஆமா.
இப்ப அவர் வந்து இந்த ஊருக்கு ம்.
அவர் செய்யறாரு, செய்யாம போறாரு. இருந்தாலும் இந்த ஊர்ல பிறந்தவர், அதனால அவருக்கு வீடு இடங்கள்லாம் கிடக்கு, வீடு காடு எல்லாம் கிடக்கு.
ஆ ஆ. சரி. ஆ.
சரி, அவங்களும் 2-3 வாரம் வந்துட்டு போனாங்க.
ஓகே.
அவனும் வந்து இப்போ வந்து மயங்காரனும் வந்து கோயிலுக்கு தான் போயிருக்கான்.
ஆ ஆ.
அவருக்கு தான் செய்ய போடுவான் ஓட்டு, வேற யாருக்கும்
ஓ. உங்களுக்கு சொந்தக்காரர் கண்டிப்பா அவருக்கு வாய்ப்புகள் உண்டு.
இதுதான் போடுவேன். சொல்றது நாங்கள் பப்ளிக் அவனுக்கு போடு இவனுக்கு போட்டு சொல்லுவான்.
இருந்தாலும் உங்களோட இதை நீங்க கண்டிப்பா அதான் போட்டுருவீங்க.
உணர்வு வழி அவனுக்கு தான் செய்யணும், அதுதான் போடுவான்.
சரிண்ணா சரிண்ணா சரி.
அவன் முன்னாடியே தவற விட்டான், நம்மளும் தவற போகக்கூடாது.
ம் ம். பையன் பெரிய
காசு எவன் கொடுத்தாலும் வாங்கிக்கிறோன்னு அவனுக்கு தான் போடணும்,
விஜயகாந்த் அவரோட்டாச்சும் பையனை விட்டுறக்கூடாது.
விடக்கூடாது.
சரிண்ணா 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 சரி.
அது இதுதான் முறை. மற்றவன் dmk காசு வாங்கி வைக்கிட்டு விட்டு எங்கிட்ட அடாவடியா ஓட்டு வாங்கிக்கிடுவாங்க.
அவ்வளோதான்.
அவங்களுக்கு காசு கொடுக்க மாட்டாங்க.
ம் ம்.
ஏன் இவங்க ஒரு திருப்பு வந்து கொடுத்தேன், திமுக காசே கொடுக்க மாட்டேன்.
ம் ம். ஆ சரிண்ணா சரி.
ஆமா, அதுதான் உள்ள நிலைமை, நிலவரம் இதுதான்.
உள்ள நிலவரம். சரிண்ணா சரிண்ணா.
அதான் மத்தாள் எது சொன்னாலும் சரி, நம்மளோட அளவு அதுதான்.
ம். ரைட்டுண்ணா சரி ரைட்டுண்ணா.
நம்ம ஓட்டு அங்கே போகும்.
சரிண்ணா சரிண்ணா.
ம்.
மேம், இந்த விஜயகாந்த் சார் உங்க ஊர்ல பிறந்திருக்காங்கிறது நீங்க எந்த அளவுக்கு
சார்? அவங்க எங்க ஊர்ல பிறந்தது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமான விஷயம்தான். இந்த ஊர்ல பிறந்து எங்க பெரிய ஃபீல்டுல போயிட்டாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அவங்க பிறந்த ஊரு, இந்த ஊர்ல நிறைய அடிப்படை வசதிகள் எங்களுக்கு தேவைப்படுது. அதெல்லாம் யாரும் செய்யல எங்களுக்கு. இனி அவங்க தம்பி விஜய் பிரபாகரன் ஜெயிச்சு வந்து எங்களுக்கு கண்டிப்பா அந்த அடிப்படை வசதிகளை செஞ்சு தருவாங்க அப்படின்னு நம்புறோம். ஏன்னா இது அவர் பிறந்த ஊரு, பிறந்த ஊரு பெருமையா இருந்தாதான் அவங்களுக்கு பெருமை. அதை நாங்க ரொம்ப எதிர்பார்க்கிறோம். பாப்போம் சார், அவங்க கண்டிப்பா ஜெயிப்பாங்க, எல்லாருமே ஆதரிப்போம்.
கண்டிப்பா
அவங்க ஜெயிச்சு வந்து எங்களுக்கு செய்வாங்கன்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம். பாப்போம் சார், கண்டிப்பா.
நாங்களும் கண்டிப்பா அந்த குறையில போய் பிரபாகரன் சார்ட்ட நாங்களும் எடுத்து சொல்றோம்.
ஆமா, கண்டிப்பா சார்.
ஓகேங்களா?
அவங்க ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
உங்களால முடிஞ்சால் நாங்களும் அவர்கிட்ட போய் இந்த வீடியோ கொண்டு போய் ரெடி பண்றோம்.
சரிங்க சார், thank you sir.
ரொம்ப நன்றி.
ம், சரிங்க சார்.
வணக்கம்.
ம், வணக்கம்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
சரி.
நம்ம virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ம்.
விஜயகாந்த் சார் பையன் manickam tagore, அப்புறம் ராதிகா சரத்குமார் போட்டிடுறாங்க.
சரி சரி. சரி.
இந்த ஏரியாவில் யாருமா வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு?
விஜயகாந்த் தான்.
விஜயகாந்த் சார் பையன் தான்.
ம்.
நீங்க எந்த ஊருமா?
இந்த ஊர் தான்.
உங்க ஊர் பேரு?
ராமானுஜபுரம்.
ராமானுஜபுரம். விஜயகாந்த் சார் உங்க ஊர்லாம் பிறந்தாருங்களா?
ம், ஆமாம்.
ஓ, உங்க சொந்தக்காரங்களா?
நான் சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க தானே. அப்போ உங்க ஊர் ஓட்டு ஃபுல்லாமே கேப்டன் பையன் ஒழுகுமா?
சரி. உள் உள்.
எல்லாருமே ஆதரவு கொடுப்பீங்க உங்க ஏரியா ஃபுல்லாமே.
சரி சரி. ம்.
வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆ.
நம்ம virudhunagar தொகுதியில வந்து 3 பேர் போட்டிடுறாங்க.
ஆ.
விஜயகாந்த் சார் பையன், அப்புறம் ராதிகா சரத்குமார், அப்புறம் இவங்க manickam tagore போட்டிடுறாங்க.
ம். ஆ.
யாருமே வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமாக?
விஜயகாந்த் மையம்தான் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு.
நீங்க எந்த ஊருமா?
நாங்கள் ராமானுஜபுரம்.
நீங்க விஜயகாந்த் ஊர் சார் ஊர் தானே?
ம் ம்.
விஜயகாந்த் சார் உங்க ரிலேட்டிவா?
ஆ, நல்லா பூரா இங்கே சொந்தக்காரன்.
சொந்தக்காரங்க. சொந்தக்காரங்க தான். அதனால கண்டிப்பா உங்க ஓட்டு ஃபுல்லாமே கேப்டன் சார் பையனுக்கு உண்டு, வாய்ப்புகள் உண்டு.
ஆமாம். ஆ, கேப்டன் சார். ஆ, உண்டு, வாய்ப்பு உண்டு.
ஸோ அண்ணாச்சி வணக்கம்.
வணக்கம்.
இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கு.
ஆமாம்.
3 virudhunagar தொகுதியில 3 பேர் போட்டிடுறாங்க.
ம்.
விஜயபிரபாகரன், அப்புறம் நம்ம ராதிகா சரத்குமார், manickam tagore போட்டிடுறாங்க. இதுல யாரும் நாச்சி வெற்றி பெறுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
விஜயகாந்த் என்ன வருவாப்புல.
எதுக்கு நாச்சி?
இது விஜயகாந்த் என்ன?
நீங்க எந்த ஊரு?
நாங்கள் இந்த ஊர் தான்.
அந்த விஜயகாந்த் சார் சொந்தக்காரங்க தான்.
இந்த ஊர். ஆமாம், சொந்தக்காரங்க.
சொந்தக்காரங்க. அப்போ இந்த ஏரியா ஃபுல்லாமே விஜயகாந்த் சாருக்கு தான் நீங்க ஓட்டு போடுவீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஃபுல்லாக.
உங்க தொகுதி ஃபுல்லாமே ராமானுஜபுரம் ஃபுல்லாமே விஜயகாந்த் சார் பையனுக்கு தான்.
ஆமாம்
கண்டிப்பா முரசு தான், முரசு தான்.
ஆமாம், கண்டிப்பாக மோசம் தான், மோசம் தான்.
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வந்து ராமானுஜபுரம் கேப்டன் பிறந்த ஊருக்கு வந்து கருத்து கணிப்பு கேட்க வந்திருந்தோம். கருத்து கணிப்பு கேட்டு முடிச்சுட்டு வந்தோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சாருடைய முன்னோர்கள் வாழ்ந்த இடம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ஒரு ஃபிளாட்டா இருக்கும். எந்தவித வீடு எதுவுமே இல்லை, வெறும் இடமா தான் இருக்கு. கட்சி நம்ம கட்சி கொடி மாத்திரம் கட்சி இது மாத்திரம் கட்டி வச்சிருக்காங்க, வேற எதுவுமே இல்லை, வெறும் காலி மனை தான் இருக்கு. இன்னைக்கு பொதுமக்கள்கிட்ட எல்லாட்டையும் நம்ம கருத்து கணிப்பு கேட்டோம். அவங்களுடைய ஒரு சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்சி கலைஞர் விஜயகாந்த் சார் பிறந்த இந்த ஊர்ல அடிப்படை வசதிகள் இது வரைக்கும் எம்பி எம்எல்ஏ ஜெயிச்சுட்டு வந்து எந்தவித அடிப்படை வசதி செஞ்சு கொடுக்காம ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால பிரபாகரன் அவர்களுக்கு கண்டிப்பா எங்க ஓட்டு எல்லாமே இந்த ஊர் மக்கள் எல்லா ஒரு ஓட்டுமே பிரபாகரன் சார் அவர்கள் தான் விழுகும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பிரபாகரன் சார் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் எந்த அடிப்படை வசதிகளோ எல்லாமே எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் ஒரு சில கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதே போல இன்னொரு கோரிக்கை, அந்நியார் அவர்களுக்கு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. என்ன கோரிக்கை அப்படின்னா, இந்த ஊர் வந்து எங்க இருக்குன்னா தூத்துக்குடி aruppukottai 4 வழிச்சாலையில இருக்காங்க. அதனால கல்யாண மண்டபத்துல அங்க நம்ம நினைவிடத்துல எவ்வளவு நேரம் 3 வேளையும் நம்மளுக்கு அணையா சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்களோ அதே போல இந்த ஊர்லயும் 24 மணி நேரமும் சாப்பாடு போடணும்னு ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. ஒரு அன்னதான மடம் கட்டி கொடுக்கணும், பிளஸ் கேப்டனுக்கு ஒரு மணிமண்டபம் நம்ம கட்சியில இருந்து கட்டி கொடுக்கணும் ஒரு பொதுமக்கள் வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த கோரிக்கையை நிறைவேற்றபடி இந்த ஊர் மக்கள் மட்டும் கோரிக்கை வச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.